அனைவருக்கும் வணக்கம். கஷ்டங்கள் மிகவும் வலிமையானது. அதைவிட வலிமையானது நீங்கள் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. அப்படின்னா என்ன? நான் நீதிபதி கண்டிப்பாக ஆகுவேன் என்று உங்களை நம்புகிறீர்கள். ஏபிபி ஆகுவேன் என்று நம்பிக்கையாக இருக்கிறீர்கள். டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆகுவேன் என்று நம்பிக்கையாக இருக்கிறீர்கள். அதே போன்று நான் லீடிங் லாயராக, கிரிமினல் லாயர் அல்லது சிவில் லாயராக ஆகுவேன் என்று உங்கள் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படுகின்ற போது கண்டிப்பாக நீங்கள் ஆவீர்கள் என்று கூறி இன்றைய வகுப்பில் section 106 of BNS 2023, Bharatiya Nyaya Sanhita. Already 304A IPC 18(6 இருந்தது. என்னது? காசிங் டெத் பை நெக்லிஜென்ஸ், அஜாக்கிரதையால் மரணத்தை ஏற்படுத்தினால் அதற்கான தண்டனை என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இது வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. இப்போ whoever causes death of any person by doing any rash or negligent, or பார்த்துங்க நல்லா, ஆர் தான் இது. ரேஷ்னா அதிவேகமாக, நெக்லிஜென்ட் அஜாக்கிரதையான இந்த செயல்கள் மூலமாக, not amounting to culpable homicide, மரணம் விளைவிக்கும் குற்றம் அல்லாத. சரி, இப்போ அப்படியே ஒரு பல விடத்தோடு பார்த்தோம்னா தெரியும் விஷயம். இப்போ மேக்ஸிமம் இந்த 106, அதாவது 304A இந்த ஃபேட்டல் சொல்லுவோம். எப்போ போடுவாங்கன்னா, இப்போ காரில் இவர் வரார், அதிவேகமாக வந்து இவர் இடிச்சிட்டு இவர் இறந்துட்டார். இது பப்ளிக் ரோடு, அதனால பப்ளிக்கெல்லாம் இங்கே இருக்காங்க. அப்பொழுது இவர் இறந்து விடுகிறார். இல்லை அஜாக்கிரதையா சார், அங்கே வந்து ஸ்பீடே இல்லை சார், ஒரு ஸ்பீட் பிரேக் இருந்தது, இங்கே ஸ்பீட் பிரேக் இருந்தது சார், ஸ்பீட் பிரேக்கர் தாண்டி தான் ஏற்றிருக்காரு, அப்போ வருமா வராதான்னா வரும். ஏன்னா நெக்லிஜென்ட்டு, அதிவேகமாக வந்தாலும் வரும், அல்லது நீ அஜாக்கிரதையால் அப்படி ஃபோன் பேசினே போயிட்டு அவன் பக்கத்தில் அப்பவும் வரும். அப்போ ரெண்டுமே இது அல்லது அது. அந்த செயல் மூலமாக அவர் இவருக்கு மரணத்தை ஏற்படுத்தினார்ல, அப்படி என்றால் இந்த மரணத்தை ஏற்படுத்திய இந்த நபருக்கு, இப்போ உதாரணத்துக்கு டிரைவர்னு வச்சுக்க, இவருக்கு என்ன தண்டனை ஆஸ் பர் BNS 2023 படி என்றால், shall be punished imprisonment of either description, சிறை தண்டனையில் இருக்கின்ற மெய்க்காவல் அல்லது கடுங்காவல் தண்டனை இரண்டில் ஏதாவது ஒன்று என்ன, may extend to 5 years, 5 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை.
ஷல் ஆல்சோ கண்டிப்பாக சிறை தண்டனையுடன் லயபிள் டு ஃபைன், அபராதம் கண்டிப்பாக விதித்தல் வேண்டும். இந்த ஃபைன் எங்க இருக்கு சொன்னா செக்ஷன் 8 சப்செக்ஷன் 1ல இருக்கு. இந்த சப்செக்ஷன் 1 to 7 பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஐபிசியில் 63 to 70க்கு ஒரே செக்ஷன் போட்டுருப்பாங்க. செக்ஷன் 8ல சப்செக்ஷன் 1 to 7. சரி சார், ஏற்கனவே இருந்த ஐபிசியில் எவ்வளோ தண்டனை இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 2 years or fine R போத்துன்னு இருந்தது இதுக்கு முன்னே. அதே மாதிரி ஃபைன்னா 63 இருந்தது. சரி, இதை முடிஞ்சிச்சா? இப்போ அடுத்தது இப்போ புதுசாக ஆட் பண்ணிக்கிறாங்க. 304Aவில் முதல்ல ஐபிசியில் இல்லை. இந்த BNS 106ல் டாக்டருக்காக மருத்துவம் பார்க்குறாருல, டாக்டருக்காக ஒரு புதுசாக ஆட் பண்ணிக்கிறாங்க. Newly added in BNS 2023. அது என்னவென்று சொன்னால், if such act is done by an registered medical practitioner while performing medical procedure. இதான் இதுக்கான இந்த ஆக்ட். அதாவது இப்ப மருத்துவர் இருக்கார்ல, இந்த மருத்துவர் இருக்கிறார், இவர் யாரு? பதிவு செய்யப்பட்ட ஒரு மருத்துவர் தான். இவ்வாறு இருக்கின்ற இந்த டாக்டரானவர் தன்னுடைய கடமையை மருத்துவர் என்ற முறையில் செய்யணும். அது மருத்துவர் என்ற முறையில் ஆபரேஷன் தியேட்டரில் ஆபரேஷன் செய்யணும், இல்லை பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றாரு. இந்த மாதிரி செய்கின்ற போது அவருடைய அந்த செயலினால் அஜாக்கிரதையாக என்ன பண்றாரு, இந்த பேஷண்ட் இருக்கிறார் பாரு, இவன் மரணம் அடைந்து விடுகிறான். மரணம் அடைந்து விட்டால் இவருக்கான தண்டனை என்ன என்று சொன்னால், ஷல் எய்தர் டிஸ்கிரிப்ஷன் தான் இங்கேயும், மெய்க்காவல் அல்லது கடுங்காவல் தண்டனை இரண்டில் ஒன்றை may extend to 2 years. Doctor இல்லை, அதனால வந்து 2 ஆண்டு காலம் வரை நீடிக்கக்கூடிய தண்டனை. அப்போ 2 ஆண்டு விதிக்கணும்னா தேவையில்லை, ஒரு மாதம் கூட விதிக்கலாம். ஒரு மாதம், 3 மாதம், 5 மாதம், டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் the court, அந்த fact and circumstance of the case. சரி, அண்டு ஷல் ஆல்சோ கண்டிப்பாக குற்றம் நிரூபிக்கப்பட்ட இந்த டாக்டருக்கு சிறை தண்டனை விதிக்கிறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன பண்ண, அப்போ சிறை தண்டனை மட்டும் விதிக்கக்கூடாது, அத்துடன் கண்டிப்பாக அபராதம் விதிக்க வேண்டும், லயபிள் டு ஃபைன். சரி, இந்த மெடிக்கல் பிராக்டிஷனர் இருக்காங்கல்ல, இந்த ரிலேட்டட் ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னா தெரியும், செக்ஷன் 53ல எக்ஸ்பிளனேஷன்ல சிஆர்பிசி 1970 இருந்தது, இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் ஆக்ட் 1956 படி. இப்போ செக்ஷன் 51ல பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்னிதா 2023ல இப்போ என்ன பண்ணாங்க, நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஆக்ட் 2019ல கொண்டாந்துருக்காங்க. இப்போ இதுல எக்ஸெப்ஷன் இருக்குது. அப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கிறோம், எக்ஸெப்ஷனில் ரைட் ஆஃப் ப்ரைவேட் டிஃபென்ஸ் இருக்குதுல்ல, அது மாதிரி இவங்களுக்கு ஏற்கனவே 88ல இருந்தது, செக்ஷன் 88ல ஐபிசியில் இருந்தது. இப்போ செக்ஷன் 26 எக்ஸெப்ஷன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செக்ஷன் 2ல் சப்செக்ஷன் 11ல் இருப்போம் குட் ஃபெய்த். ஏற்கனவே 52ல் குட் ஃபெய்த் இருந்து, அப்போ நல்லெண்ணத்தோடன் இந்த டாக்டர் என்ன பண்றாரு, நெக்லிஜென்ட்டாக இல்லை, அவர் அந்த நோயாளி அவர் பிழைக்க வேண்டும், ஆபரேஷன் பண்ணாதான் பிழைக்க முடியும் என்று அவர் பண்ணார். நல்லெண்ணத்தோடு தான் உயிரை காப்பாற்ற வேண்டும், உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று குட் ஃபெய்த்தோட செய்தார் என்று நிரூபிக்கப்பட்டால் இவர் தண்டிக்கப்பட மாட்டார். சரி, இதற்கான விளக்கம் பார்ப்போம். ரிஜிஸ்டர்ட் மெடிக்கல் பிராக்டிஷனர் மீன்ஸ், பதிவு செய்யப்பட்ட அந்த மருத்துவர் என்றால் என்ன என்று சொன்னால், medical practitioner who possess any medical qualification recognized under National Medical Commission Act 2019. இப்போ இவர் தான், இந்த டாக்டர் தான் மெடிக்கல் பிராக்டிஷனர் என்று அந்த சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்படுகிறார் என்று சொன்னால், இவர் எந்த சட்டத்தின்படியாக இவர் மருத்துவம் பெறுவதற்கு செய்வதற்கு தகுதியை பெற்றிருக்கிறார் என்று இவரை ரெகனைஸ் பண்ண வேண்டும் என்றால், அந்த தேசிய மருத்துவ ஆணைய சட்டம் 2019 படி இவர் மருத்துவராக பதிவு செய்வதற்கு தகுதி உள்ளவர் என்று அந்த சட்டத்தின் கீழ் இவர் பதிவு செய்து அந்த தகுதியை பெற்றிருக்க வேண்டும். சரி, எந்தெந்த இதில் சொன்னா நேஷனல் மெடிக்கல் ரிஜிஸ்டர்லையும், அதாவது தேசிய மருத்துவ அது பதிவேட்டிலும், மற்றும் அதே போன்று மாநில மருத்துவ அந்த பதிவேட்டிலும் இவர் பதிவு செய்திருந்தால் இவர் தான் is a called as a medical practitioner. இப்போ சப்செக்ஷன் 2 பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஐபிசியில் இது இருந்ததானா இல்லை. இப்போ நியூலி ஆடட் BNS 2023 என்னவென்றால், whoever causes death of any person, death already 46ல இருந்து இப்போ செக்ஷன் 2ல சப்செக்ஷன் 6ல இருக்குது. பர்சன் 11ல இருந்தது இப்போ 2ல 26ல இருக்குது. சரி, rash and negligent driving of vehicle not amounting to culpable homicide and escapes without reporting, இதுதான் operative word, it to a police officer or a magistrate soon after the incident. இப்போ அதை அப்படியே படவில் தான் பார்ப்போம். அதென்றால் இப்போ இவர் கார் ஓட்டுன்னு வரார், இவன் பப்ளிக் பாத்தில் நடந்து போகிறாரு, இல்லை வந்து பைக்கில் போகிறது என்ன பண்ண மோதி விட்டு ஸ்பாட்லேயே இறந்துடுறான். இவர் என்ன செய்கிறாருன்னா இட்டன் என்ன பண்ணுற, இடிச்சிட்டு செத்துட்டான்னு தெரிஞ்ச அப்புறம் அவர் எஸ்கேப் ஆகி போயிடுறாரு. அவ்வாறு எஸ்கேப் ஆகி போயிட்டா இவருக்கான தண்டனை என்ன? ஆக்சுவலாக என்ன சட்டப்படி என்ன செய்ய வேண்டும் இவர்? இங்கே அருகில் உள்ள காவல்துறைக்கு இருக்கார்ல, இங்கே காவல்துறைக்கு அவர் என்ன பண்ணும், ஐயா நான் வண்டி ஓட்டிட்டு வந்தேன் என் காரை, நான் வந்து என்னுடைய அதிவேகமாக வந்தாலேயோ இல்லை கவனக்குறைவால் ஒருத்தர் இடித்து அவர் இறந்துட்டாருங்க, இந்த இடத்துல அப்படி என்ன பண்ணும், அதை தெரிவிக்க வேண்டும். யாரு? காவல்துறை தெரிவிக்க வேண்டும். அல்லது இப்போ ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இருக்காங்க, அவர்களுக்கு தெரிவிக்கணும். எப்போ தெரிவிக்கணும் சார் இதை அப்படின்னா, நான் வீட்டுக்கு போய் தெரிவிக்கலாமா? அப்படிலாம் கிடையாது. சூன் ஆஃப்டர் the incident அப்படின்னா அர்த்தம், அந்த சம்பவம் நடந்த சிறிது நேரத்திற்குள்ளாக அதை தெரிவிக்க வேண்டும். Either police officer or judicial magistrate. Without reporting means what is the punishment for him? இதான் ஹிட் அண்ட் ரன்ல என்ன புதுசாக சேர்த்துருக்காங்க. இது ஒரு நலன் கருதி தான். ஏன்னா ஒரு உயிர் போயிருக்குது, அதுக்கு இன்சூரன்ஸ் இருக்க வண்டிக்கு, இப்போ காம்பன்சேஷன் வாங்கணும். இப்போ இடிச்சிட்டு போயிட்டான்னா பைக்கிலே ட்ரேஸ்வர் பண்ணலைன்னா அப்போ அந்த மனுஷனுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும்? ஸோ அதனால் this is one kind of இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான் அது. அப்போ இவருக்கான தண்டனை என்ன என்று சொன்னால், அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பிஎன்எஸ்ல ஒரு ட்ரையாங்கல்ல ஒரு 6 செக்ஷனை பார்த்துருவோம். கல்பபிள் ஹோமிசைடு வருது இல்லை, இப்போ கொலையாக மரணம். சரி, இது 100ல டெஃபனிஷன் செக்ஷன், 105ல பனிஷ்மெண்ட்டு, 110ல attempt for culpable homicide. Sir murder எங்கே சார் இருக்குன்னா 101ல டெஃபைனிங் செக்ஷன், 103ல பனிஷ்மெண்ட்டு, 109ல அட்டம் டு மர்டர். ஓகேவா? சரி, இப்போ இதற்கான தண்டனை என்ன சார்? இப்போ இடிச்சுட்டு அவன் இறந்துட்டான்னு தெரிஞ்சு அவன் வண்டி ஓட்டுன்னு போயிட்டாரு அப்படின்னா தண்டனை என்னவென்றால், இந்த பனிஷ்மெண்ட் பாருங்க, பனிஷ்மெண்ட் சாப்டர் 2ல இருக்கு. அது எங்க இருக்குது? 4 to 13ல முடிய பனிஷ்மெண்ட். ஓகே, ஏற்கனவே சரி வாணா. Shall imprisonment of either description, இரண்டு தண்டனைகளில் ஒன்று, அதாவது மெய்க்காவல் தண்டனை அல்லது கடுங்காவல் தண்டனை இரண்டில் ஒன்று, may extend to 10 years, 10 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய ஒரு தண்டனை கொடுக்கணும். Shall also liable to fine, அத்துடன் கண்டிப்பாக இவருக்கு அபராதம் விதித்தல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. இப்பொழுது இந்த வழக்கு 106 IPC 304 இருக்குல்ல, இதனுடைய ப்ரொசீஜர் என்ன? ப்ரொசீஜர் என்னது? இந்த அஃபென்ஸ் நடந்து விட்டால் நீதிமன்றத்தில் விசாரணை போது எவ்வாறு என்று சொன்னால், இப்போ 106 சப்செக்ஷன் 1 and 2 ரெண்டு பேர் இருக்குல்ல, இது triable by magistrate of first class தான், செக்ஷன் 9 BNSSல சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தா இப்போ கேட்பாங்க, சார் நான் ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன், ஏற்கனவே 304ல் பெயிலபிளாக இருந்தது, இப்போ புதிய பிரிவு 106ல் பெயிலபிளாக நான் பெயிலாக மாற்றிட்டாங்களான்னா இங்கேயும் பெயிலபிள் தான், பிணையிலுடைய கொடுக்கிட்டு தான். முன்ன 436ல் போடணும் பெயில் பெட்டிஷனு, இங்கே 478 BNSல போடணும். அதே மாதிரி டெஃபைனிங் எங்கே இருக்குன்னு சொன்னால் செக்ஷன் 2ல் செக்ஷன் 1 கிளாஸ் சியில் இருக்கும். சரி சரி சார், இதை வந்து நான் மாதிரி விபத்து ஏற்படுத்திட்டேன், இது வாரண்ட் இல்லாமல் காவல்துறை என்னை பிடிக்கலாமா இல்லை வாரண்டோடு தான் பிடிக்கலாமான்னா வாரண்டே தேவையில்லை. வித்தவுட் வாரண்ட் போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணலாம், உங்களை அரெஸ்ட் பண்ணலாம். அதில் 2 கிளாஸ் சப்செக்ஷன் 1 ஜியில் டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. சரி, அடுத்த கேள்வி சார், இப்போ வந்து ரெண்டு பேருமே சமாதானம் ஆகிட்டு நாங்கள் இடிச்சவரும் இறந்துட்டார்ல, அவர் குடும்பமும் நாங்களும், இல்லை வந்து காயம்பட்டவரும் நாங்கள் ரெண்டு பேருமே சமாதானம் ஆகிட்டோம், நீதிமன்றத்தில் இது காமன் சமரசம் செய்து கொள்ள முடியுமா? It is a compoundable or நான் காம்பவுண்டபிள்னா இது சமரசம் செய்து கொள்ள முடியாத குற்றம். எங்கே சொல்லியிருப்பாங்க? செக்ஷன் 359 சப்செக்ஷன் 9 சொல்லியிருக்கோம் BNS 2023. இப்போ இதில் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுங்க, அப்படியே ஒரு ரீகால் பண்ணிப்போம். 304A IPC 1860 இருந்தது. இப்போது 106 சப்செக்ஷன் 1 and 2 இருக்குது. சப்செக்ஷன் 1ல் ஒருவருக்கு இப்போ ரேஷ் ஆர் நெக்லிஜென்ட்டில் வண்டி ஏதாவது ஒரு ஆக்ட் செய்து அதன் மூலமாக ஒரு மரணம் ஏற்பட்டால் ஏற்கனவே என்ன 304Aவில் 2 இயர்ஸ் இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க? 5 இயர்ஸ் ஆகிருக்காங்க. அதுலேயே டாக்டர் வந்து அதே சர்ச் ஆக்டை வந்து நெக்லிஜென்ஸாக பண்ணி ஏதாவது டெத் ஏற்பட்டால் அவருக்கு 2 ஆண்டுகள் தண்டனை கொண்டு வந்துக்கிறாங்க. இப்போ சப்செக்ஷன் 2(1) கூட தான், இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்டு. என்னென்னா சாலையில் காரோ இல்லை வெஹிக்கிள் ஏதோ ஒரு வெஹிக்கிளில் போகும்போது ஒருத்தரை இடிச்சிட்டு அதே இடத்துல இறந்துட்ட உடனே உடனே நீங்கள் அங்கே தப்பிச்சு போயிட்டீங்கன்னா 10 ஆண்டுகளும் தண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் போலீஸார் ரிப்போர்ட் பண்ணணும், இல்லைன்னா மேஜிஸ்ட்ரேட் ரிப்போர்ட் பண்ணணும். நல்லா யோசனை பண்ணீங்க. இனிமேல் ஏதாவது சம்பவம் நடந்தால் 1/7/2024க்கு அப்புறம் இந்த மாதிரியான சட்டங்கள் பின்பற்றப்படும். எனவே நீங்கள் இதை பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.